ராவண பார்வையாளர்களுக்கு வணக்கம். மின்கட்டண உயர்வு பற்றி பலரும் பல விதமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு மக்கள் போராட்டத்தை நடத்தியிருக்கிறது. தமிழ்நாடு அரசு மின் கட்டண உயர்வை உயர்த்தியது சம்பந்தமாக, மன்னிக்கணும், திருத்தியது சம்பந்தமாக. திமுக ஆட்சி வந்ததுனாக்கா உயர்த்தியதுன்னு வராது, அது திருத்தம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அவங்க தரப்பில், திமுக தரப்பில் அப்படி தான் வந்து காரணம் சொல்கிறாங்க. இது திருத்தப்பட்டது, உயர்த்தப்படவில்லை அப்படின்றாங்க அவங்க. ஆனால் இரண்டு மடங்கு மின் கட்டணம் இந்த ஜூன் ஜூலை மாதத்திலிருந்து நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அது இந்த கந்து வட்டி வசூல் பண்ணுறாங்களா, மீட்டர் வட்டின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி என்ன தவறிச்சுன்னா நாளைக்கு அது வந்து ரெண்டு மடங்காக மாறும், தவறிச்சுன்னா மூணு மடங்காக மாறுன்ற மாதிரி நூறுலேருந்து ஒரு விலை, அதுக்கு மேலே போச்சுனாக்கா ஒரு விலை, அதுக்கு மேலே போச்சுன்னா மொத்தத்துக்கு ஒரு விலை, அதுக்கு மேலே ஒரு நானூறுலேருந்து ஐநூறுக்கு போனாக்கா மொத்தம் ஐநூறுக்கு சேர்ந்து ஒரு விலை அப்படின்ற மாதிரி நீங்கள் நானூறோடு நிறுத்திக்கணும். அதுக்கு பிறகு ஒரு யூனிட் நாலு பத்து யூனிட் ஏறிச்சுன்னா மொத்தமாக அந்த ஐநூறு ஐநூறு யூனிட்டுக்கு என்ன விலையோ அதுதான் வாங்கப்படும் அப்படின்ற மாதிரி வச்சுருக்கிறாங்க. அரசு தரப்பில் காரணம் வந்துட்டு மின் வாரியத்துறை நட்டத்தில் இயங்குகிறது. அப்புறம் அது வந்து தமிழ்நாடு அரசுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, அது வந்து துபாய் கண்ட்ரோலில் இருக்குது, நாங்கள் வந்து இந்தியா கண்ட்ரோலில் இருக்கிறோம் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு புது காரணம்னு சொல்கிறாங்க. ஏன்னா மின் கட்டணத்தை வந்து உயர்த்து வந்து தனி ஒரு வாரியம், அது அது இங்கே தமிழ்நாடு கண்ட்ரோல்லாம் இல்லை, அது வந்து துபாய் கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. உகாண்டா கூட நீங்கள் வச்சுக்கலாம். எப்படிலாம் அவங்க பதில் சொல்கிறாங்கன்றதுக்கு சொல்ல வரேன். இதே இந்த திமுக அரசு கடந்த ஆட்சியில் அதிமுக தரப்பில் மின் கட்டண உயர்வு அப்படின்ற மாதிரி வந்தபோது கடுமையாக எதிர்த்து போராடியவர் தான் ஐயா Stalin அவர்கள். பேசியது இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் இருக்கிறது. மக்களுக்கு ஷாக் அடிக்கும் மின் கட்டண உயர்வு ரத்து செய்ய வேண்டும் அதிமுக அரசு அப்படின்னு கனிமொழி அவர்கள் வந்து அப்போ வந்து என்னெல்லாம் பேசினாங்கன்னா, இது மக்களை ரொம்ப பாதிக்கிறது, மக்களை ரொம்ப பாதிக்கிறது அப்படின்லாம் பேசிட்டு அவங்களும் பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க. அப்போ அதிமுக அந்த விஷயத்தை வந்து கையாளக்கூடாது என்பதற்காக மக்களுக்கு விரோத செயலை அதிமுக அரசு செய்கிறது என்பதாக அன்னைக்கு Stalin அவர்கள் மாஸ்கெல்லாம் போட்டுட்டு கருப்பு உடை அணிந்துக்கிட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. கொரோனா காலகட்டம் அதுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இவர்கள் வந்த உடனே என்ன ஆச்சுன்னா, அதுதான் வந்து சொல்ல வர விஷயம் என்னன்னா, எதிர்கட்சியாக இருக்கும்போது எப்பவுமே மக்கள் நலன் மீது அக்கறையாகவும், ஆளுங்கட்சியாக வந்துட்ட உடனே சம்பாதிக்கிறதுல மட்டும் நோக்கமாக இருக்கிற ஒரே கட்சி திமுக தான்.
அதனால தான் நிறைய முன்னோர்கள் பெரியவர்கள்லாம் சொல்ல வர விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு தமிழ்நாடு மக்களும் மிக நன்றாக சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் எந்த காரணத்தை முன்னிட்டும் திமுகவை அதிகாரத்தில் உட்கார வைத்து விடாதீர்கள். அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கணும், ஒன்று அது கூட இல்லாமல் போயிடணும். அப்போதான் மக்கள் மீது அக்கறை வந்து அநீதிகளை எதிர்த்து தொடர்ச்சியாக போராட்டம் செய்து கொண்டே இருப்பார்கள். ஸ்டெர்லைட்டில் இந்த மாதிரி நடந்துருச்சா உடனே பெரும் போராட்டத்தை திரட்டி விடாத கூச்சல் போட்டு பெரும் மக்கள் பிரச்சாரத்தை வந்து மக்கள் மத்தியில் கொண்டுட்டு போகிறது. சாத்தான் குளத்தில் இரண்டு பேர் காவல் நிலையத்தில் அடித்து கொல்லப்பட்டார்கள்னா விடாத பிரச்சாரம் பண்ணி அது பெரிய தேசிய பிரச்சனையாக உருவாக்கி அதுக்கு ஒரு நீதி கிடைப்பதற்காக வேண்டி அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறது. இந்த கூட்டமாக சேர்ந்து ஒப்பாரி வைக்கிறது அவங்க கிட்ட நிறைய இருக்கும். மின் கட்டண உயர்வாக அந்த மாதிரி இருக்குது. எது நடந்தாலும் ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும். எதிர்கட்சியாக இருக்கும்போது மக்கள் சொல்வது இதை வைத்து தான். தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் மிக நன்றாக இருக்க வேண்டும், உயர்வாக தமிழ்நாடு முன்னேற வேண்டும் என்றால் திமுக என்னைக்குமே எதிர்கட்சியிலேயே இருக்கணும், ஆளுங்கட்சியாக வந்துடவே கூடாதுன்னு அதை நோக்கி தான் அவங்க இப்போ நகர்ந்துட்டு இருக்கிறாங்க. வந்ததிலிருந்து எதையெல்லாம் எதிர்த்தார்களோ ஒவ்வொன்றாக மத்திய அரசுடைய திட்டங்கள் எல்லாமே புதிய கல்விக் கொள்கை என்பதை உள்பட எல்லாத்தையும் உள்வாங்கிக்கிட்டு தான் இப்போ வந்துட்டு இருக்கிறாங்க. அதானி வேற வந்துட்டு போயிருக்கிறாரு. நாற்பத்தி மூணாயிரம் கோடி தமிழ்நாட்டில் கொட்ட போறாரு. இன்னும் என்னென்னலாம் அநீதி நடக்க போகிறது தெரியல. கடந்த காலங்களை இவங்க எதெல்லாம் எதிர்த்தார்களோ அதை இவர்களை வைத்தே செய்து முடிப்பது தான் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இந்த மாடல் அரசுக்கும் உண்டான ரகசிய ஒப்பந்தம். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய விஷயம். மின் கட்டண உயர்வு ஏன் வந்ததுன்னா தட்டுப்பாடு, நட்டம் வருகிறது, நட்டம் வருகிறது, வேற வழியில் மக்கள் தலையில வந்து ஏற்றணும் அப்படின்னு சொல்ல வராங்க. தனியார்கிட்ட வந்து அரசு தரப்புல மின் உற்பத்திக்குன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் ஐந்தாயிரம் மெகாவாட் மின் உற்பத்திக்கு திட்டம் போட்டு அது நடைமுறைப்படுத்தவே இல்லை. நடைமுறைப்படுத்தி நீங்கள் அதை செயல்பட தொடங்கியிருந்தாங்கன்னா ஓரளவுக்கு இந்த சுமை நமக்கு குறைஞ்சிருக்கும். அரசு இயந்திரக்கிட்ட அந்த பெரிய அளவில் பக்க பலம் இல்லை, ஆள் பலம் இல்லை, சப்போர்ட் இல்லை, நிதி இல்லை அப்படின்னா தனியார்கிட்ட இருந்து எங்கேருந்து வருது அந்த இது? எவ்வளவு பெரிய அரசு நீங்கள் எதுக்கு இருக்கிறீங்க? அது அரசு கட்டமைப்பு எப்படி இருக்குது? மின்வாரியத்துறை அதுக்குன்னு இருக்காங்க, அதுக்கான பொறியாளர் துறை எப்படி இருக்குது? அந்த கட்டுமானம் எதுக்கு உங்ககிட்ட இருக்குது வெட்டியா? இவ்வளவும் வச்சுக்கிட்டு நீங்கள் இதை நிறுத்திட்டு தனியார்கிட்ட என்ன வாங்குறீங்கன்னா இங்கே தான் ஒரு ரகசிய விஷயம், இது வரைக்கும் பேசப்படாத அந்த விஷயம். இந்த தனியார் மின் உற்பத்தியாளர்களாக சேர்ந்து ஒரு சிண்டிகேட் மாதிரி வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் எல்லோரும் சேர்ந்து சொல்வது தான் அரசுக்கு நிர்ணயிக்கிறது தான் விலை. இப்போ வந்து ஒரு யூனிட் சுமாராக பன்னிரெண்டு ரூபாயிலிருந்து நெருக்கடியான நேரத்தில் பதினைந்து ரூபாய் வரை வாங்கி கொண்டிருக்கிறது அரசு. நேற்று மருத்துவர் Anbumani ramadoss அவர்கள் கூட அதை தான் சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து நண்பர்கள் மத்தியில் நான் விசாரிக்கும் போது என்ன சொல்ல வராங்க, அந்த கட்டமைப்பில் இருக்கிற சில பேர் பீக் ஹவர்னு ஒன்று இருக்குது மின் கட்டணம் இதில். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு பெரிய தட்டுப்பாடு வருது, திடீர்னு ஒரு ஐம்பது மெக்கா ஒரு ஐநூறு மெக்காவாட்டு தேவைப்படுது, அதுக்கு அரசுக்கு தேவைப்படுதுனாக்கா எண்ணூறு அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த தனியார் மின் உற்பத்தி நிறுவனங்கள் இருக்குது. அது ஜென்ரேட்டர் மூலமாக பண்ணுவாங்க, சிறிய அளவில் நிலக்கரி மூலமாக பண்ணுவாங்க, டீசல் வச்சு ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. இப்படி உடனடியாக சொல்லி உடனே அவங்க எல்லாம் மிஷினை ஆன் பண்ணி அந்த ஐநூறு மெக்காவாட் வந்து இங்கே சப்ளை பண்ணுவாங்க நெருக்கடி வந்துச்சுன்னா. அப்போ ஒரு யூனிட் ஐம்பது ரூபாய் வரை கொடுத்து வாங்குறாங்க.
இதெல்லாம் எதுக்கு நடக்குது அப்படின்னு ஏன் இவ்வளவு கூட கொடுத்து வாங்கினாக்கா, இந்த தனியார் மின் உற்பத்தி இருக்கிற காற்றாலை, சோலாரு, இப்படி சிறு சிறு பெரிய அளவில் பெரிய அளவுலையும் சிறிய அளவுலையும் இருக்கிறவங்க எல்லோரும் சேர்ந்து ஒரு சிண்டிகேட் வச்சுட்டு அரசு இப்போ வந்து இவங்க கிட்ட ரெண்டாயிரம் ஒரு ஐ ஒரு ஆயிரம் மெகாவாட் உங்ககிட்ட வாங்கிக்கிறோம், ஐநூறு உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு காற்றாலை, மின்னாலை, மின் உற்பத்தி, அந்த சோலார் இந்த மாதிரியான உற்பத்தி கிட்ட இருந்து ஒப்பந்தம் ஆன உடனே அவங்க வங்கி லோன் வந்து வாங்கிடுவாங்க. அப்போ இரநூறு கோடி, முந்நூறு கோடி, ஐநூறு கோடி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சக்திக்கு ஏற்ப லோன் வாங்கும்போது அதில் கிட்டத்தட்ட ஒரு பெரும் தொகை பர்சன்டேஜ்ன்றது சர்வசாதாரணமாக முப்பது சதவீதம் வரை ஆளுங்கட்சிக்கு பேசப்படுகிறது. மீதியை கொண்டு தான் அவங்க வந்து மின் உற்பத்தியை தொடங்கணும். அப்போ அந்த கொடுத்ததை ஈடு கட்டுறதுக்காக வேண்டி, அதுவும் இல்லாமல் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் மின் உற்பத்தி வந்து கிடையாது. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் சராசரியாக காற்றாலை எடுத்துக்கிட்டாக்கா ஒரு நூற்றி அறுபது நாள் தான் அந்த காற்றாலை மூலமாக உற்பத்தி அவங்களுக்கு வந்து இருக்கும். அப்போ மீதி நாள் எல்லாம் அவங்களுக்கு நட்டம். அதெல்லாம் கணக்கில் வச்சு அந்த மின் உற்பத்தி, அந்த மின் யூனிட் கட்டணத்தை வந்து உயர்த்தி அவங்க கொடுக்குறாங்க. ஏற்கனவே இவங்களுக்கு அழுதாங்கல்ல, மொய் எழுதுனாங்கல்ல அப்படின்னு பலாயிரம் கோடி அதுக்குள்ள அரசு தரப்புல வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதை வந்து மறைக்கவே முடியாது. அதனால தான் அரசு உற்பத்தியை நிறுத்திட்டு தனியார் உற்பத்திக்கிட்ட இருந்து தனியார்கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இங்கே ஏன் மக்கள் தலையில இவ்வளவு பழி வந்து இவ்வளவு சுமை வந்து இருக்குதுன்னா, இவங்க சம்பாரிச்சு திங்கிறதுக்காக வேண்டி, இவங்க கொள்ளையடிச்சு வாழறதுக்காக வேண்டி மக்கள் வந்து மொய் எழுதி அழுதுகிட்டு இருக்கணும். இதுதான் விஷயம். இதில் இது யாருக்குமே புரியுறதில்லை. மின் கட்டணம் தட்டுப்பாடு, மின் கட்டணம் இதெல்லாம் இருக்குது, அதனால மக்கள்கிட்ட வந்து நாங்கள் கட்டணத்தை உயர்த்துறோம் அப்படின்னா தனியார் பெரும்பெரும் நிறுவனங்கள் வந்து எவ்வளவு மின்பாக்கி கட்டணம் வச்சிருக்குதுன்றதெல்லாம் பார்க்கணும். அதை கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தணிக்கைத்துறையில் அது தெரியும், நிறைய இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் வந்து ஐந்தாயிரம் கோடி அரசு தரப்பு, அரசு இயந்திரம், அரசு பணியாளர்கள், அரசு பொறியாளர்கள், அரசு கட்டமைப்பு இவ்வளவு வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன் உங்களால் உற்பத்தி பண்ண முடியல, தனியார் உற்பத்தி பண்ண முடியுதுன்னா அங்கே அந்த பணபேரம் நடந்திருக்கிறது. அதான் விஷயம். அதில் எனக்கு தெரிந்த மின் உற்பத்தியாளர் வந்து புதிய முறையில் மின் உற்பத்தி அரசுக்கு நாங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் தரோம், எத்தனை மெக்காவாட்டால் தரோம், இரண்டு ரூபாய் எழுபது காசுக்கு ஒரு யூனிட், ஒரு ரூபாய் ஒரு யூனிட்னு கொடுக்குற அளவுக்கு இறங்கி வந்து இல்லை இல்லை அது நியாயமான ஒரு முடிவாக இருக்கணும். இரண்டு ரூபாய் எழுபது காசுக்கு அரசு துறையில் உச்ச அதிகாரிகள் வரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி விட்டார்கள். அரசு செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு ஒப்பந்தம் மட்டும் உங்ககிட்ட நாங்கள் மின் உற்பத்தியை மின்சாரத்தை நாங்கள் ரெண்டு எழுபது ரூபாய்க்கு வாங்குறோம் அப்படின்னு அரசு மட்டும் ஒப்பந்தம் போட்டுக்கிச்சுன்னா அடுத்த நிமிஷம் வங்கி லோன் தரும். அவர் அந்த ப்ராஜெக்டை தொடங்கி இருப்பார். தொடங்கி இருந்தாருன்னா இன்னைக்கு வந்து அரசுக்கு இரண்டு ரூபாய் எழுபது காசுக்கு மின் உற்பத்தி ஒரு யூனிட் கிடைச்சிருக்கும். மக்களுக்கு நீங்கள் ஒரு ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துருக்கலாம், ரொம்ப அதிகமாக போனால் கூட ஒரு யூனிட். ஆனால் இன்னைக்கு மக்கள் தலையில் எவ்வளவு ஒரு யூனிட்டுக்கு ஆறு ரூபாய், நாப் நாலு ரூபாய் அறுபது காசு, அப்புறம் ஆறு ரூபாய், அப்புறம் எட்டு ரூபான்னு கூட ஏற்றிக்கிட்டே ஒரு யூனிட்டுக்கு விதவிதமாக வந்து வச்சுட்டு இருக்கிறீங்க. அந்த வாசலுக்கு உள்ள வரைக்கும் ஒரு விலை, வாசலுக்கு வெளியில காம்பவுண்ட்லாம் உட்காந்து ஏதோ வர்த்தகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க மக்கள், குடியிருப்பு வாசிகள்லாம் வெளியில கடை வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால வாசலுக்கு வெளியில வர்த்தகத்துக்கான ரேட்டு.
இப்படி இது வந்து கிட்டத்தட்ட வீடுக்குள்ளே நுழைஞ்சு நீங்கள் கத்தி காட்டி ஒரு பகல் கொள்ளை நடத்துறது. அதான் நீங்கள் விகடன் அட்டப்படம் கூட அதான் வந்து சித்தரிச்சு கட்டுரையை போட்டிருக்குது. நீங்கள் வழிப்பறியை வந்து இப்போ மக்கள்கிட்ட கத்தி வீட்டு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு கழுத்தில் கையை வச்சு காசு வாங்குறீங்க, கொள்ளடிக்கிறீங்க, சுருட்டுறீங்க. அப்படிதான் இதை எடுத்துக்கணும். உண்மையிலேயே அக்கறை உள்ள அரசாக இருந்தால் எங்கே நட்டம் வருது, ஏன் நட்டம் வருது? அப்போ தனியார்கிட்டேருந்து இவ்வளோ விலை கொடுத்து வாங்குற நம்ம அதை ஏன் நம்ம செய்ய முடியாதுன்னு ஒரு நிதியை நீங்கள் ஒதுக்கி இது வரைக்கும் ஒன்பது லட்சம் கோடி கடன் வாங்கிட்டீங்க. என்ன பண்றீங்க? நாட்டு மக்களுக்கு கடன் வாங்கி உருப்படியாக இப்படியான திட்டங்களை செய்து இன்னொரு இருபதாயிரம் மெகாவாட்டுக்கான மின் உற்பத்தி நீங்க தொடங்கலாங்க தமிழ்நாடு அரசு சார்பா. எத்தனையோ பொறியியல் முறை இருக்கிறது. ஏன் அந்த அந்த விதத்தெல்லாம் விட்டுட்டு தனியார்கிட்ட வாங்கணும்னாக்கா தனியார் தான் உங்களுக்கு கமிஷன் வந்து கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. பல பல நூறு கோடி பல ஆயிரம் கோடி இதில் வந்து கமிஷன் இருக்கிறது. ஒரு யூனிட் பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபான்னு கணக்கு பண்ணிப்பாரு. மொத்தமும் இன்னைக்கு சராசரி ஒரு பதினைந்தாயிரம் மெகாவாட் வெளியிலிருந்து வாங்கிட்டு இருக்கீங்க. பதினஞ்சாயிரம் மெகாவாட்னா எத்தனை லட்சம் கோடி யூனிட்ன்றதை பாருங்க. ஒரு யூனிட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு தொகைன்னா கமிஷன் உங்களுக்கு எவ்வளோ வருதுன்னு கணக்கு போட்டு பார்த்துக்குங்க. அப்போ நீ அதை சுருக்கமாக சொல்றது, நீங்கள் கொள்ளை அடித்து நீங்கள் திங்கிறதுக்காக வேண்டி மக்கள் வந்து இந்த சுமையை வந்து மின் கட்டண சுமையை ஏற்றுக்கொள்ள வேண்டுமானு. நிறைய பேர் வந்துட்டு ரொம்ப எளிதான முறையில் மின் உற்பத்தி குறைந்த விலையில் உங்களுக்கு தருகிறேன் அரசுகிட்ட. மேலே சந்திக்கவே முடியல. என்ன சொல்கிறாங்க அந்த சிண்டிகேட்லாம் அரசுகிட்ட நீங்கள் அவ்வளோ எளிதாலாம் அழு அணுக முடியாது. உடனடியாக அங்கே அதிகாரிகள்கிட்ட பேசுறது இந்த தனியார் மின் உற்பத்தி கட்டமைப்பு இருக்குல்ல, அவங்களுக்கு தெரிஞ்சிடுது. அவங்க உடனே அப்ரோச் பண்ணி நீங்கள் இந்த மாதிரிலாம் கொடுத்துறாதீங்க. அப்புறம் அதில் சம்மந்தப்பட்ட அதிகாரி ஒரு ஆலோசனை இதெல்லாம் நடந்தது. நான் சொல்ல வரேன், உள்ளே இருக்கக்கூடிய அதிகாரிகளே நீங்கள் அரசுகிட்ட நேராக அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னா அது இப்போதைக்கு நடக்காது, வேலைக்காகாது. இந்த தனியார் மின் உற்பத்தி இருக்காங்களா, உங்களுடைய ப்ரொடக்ஷனை நீங்கள் ரெண்டு எழுபது இல்லை மூணு ரூபாய்க்கு கூட அவங்க வாங்க தயாராக இருக்கிறாங்க. எப்படி இருக்கு பாருங்க. அந்த குறைந்த விலையில மின் உற்பத்தி என்றவர் வந்து உங்களுக்கு மூணு ரூபா கொடுக்க கூட தயாராக வாங்கிக்குங்க, அஞ்சு ரூபா கூட வாங்கிக்கோங்க ஒரு யூனிட்டு. ஆனால் நீங்கள் நேராக அரசுக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா அவங்க பன்னெண்டு ரூபா பாஞ்சு ரூபா சமயத்தில் ஐம்பது ரூபான்னு கூட ஒரு யூனிட் விற்பாங்க. இது எப்படி இருக்கு பாருங்க. இது அரசு எந்த போக்கில் போயிட்டு இருக்குது? மக்கள் மேலே கொஞ்சமாவது அக்கறை இருந்ததுனாக்கா மிக குறைந்த பொறியியல் முறையில் குறைந்த அளவில் மின் உற்பத்தி தயாரிக்கிறதுக்கு இன்னைக்கு நிறைய பொறியியலாளர்களாக வந்துட்டாங்க. திட்டங்களை அரசுகிட்ட வச்சிருக்காங்க. இல்லை என்று இந்த தமிழ்நாடு அரசு மறுக்குமே ஆனால் பகிரங்கமாக நான் ஒரு நிறுவனத்தை முன்னே நிறுத்துறேன். மிக குறைந்த விலையில் மின் உற்பத்தி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறது அரசு, நீங்க பேச தயாரா? ஏற்கனவே நீங்க போட்ட ஐந்தாயிரம் மெகாவாட் உற்பத்திக்கான திட்டங்கள் அப்படியே கிடப்பில் இருக்குது, உங்களால முடியல. தண்டத்துக்கு சம்பளம் வாங்கி தின்னுட்டு இருக்கிறதுக்கான வேலையை நீங்க பண்றீங்க. அதிகாரிகள் மேல நான் தப்ப சொல்ல வரல, மேலே உட்காந்துக்கிட்டு நீங்க அதை செயல்படுத்த விடாம தடுத்துக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. நிதியை ஒதுக்குற அவ்வளோதான். இது உடனடியாக ப்ராசஸ் நடைமுறைக்கு வரணும்னு நீங்க அப்படி ஒரு தனியாரை போல நெருக்கடி கொடுக்கல உங்க அரசு நிறுவனத்துல. மக்கள் எப்படி வேணாலும் த விலையை கொடுத்து சாகட்டும், நமக்கு அதை வச்சு பிரச்சனை இல்லை. நமக்கு கமிஷன் வருதா கமுக்கமா இருப்போமா? அரசு உற்பத்தியை கிடப்பில் போடு, தனியார் உற்பத்தியை வந்து மடியில வச்சுக்கோ.
மக்கள் எப்படின்னா நாசமாக போட்டு எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. இதுதான் உங்களுடைய விஷயம். ஒரு ஒரு குடும்பமும் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மின் உற்பத்தியை வந்து, இது நான் சொல்லலை, கடந்த முறை எதிர்கட்சியாக இருக்கும்போது கனிமொழி சகோதரி கனிமொழி வந்து அப்படியே ஒப்பாரி வைக்காத குறையா எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் தெரியுமா மக்கள். இப்ப கஷ்டம் வரலையா உங்களுக்கு? இப்ப திருத்தம்னு மாத்தி பேசுறீங்க. இது அதான் உறுதியாக சொல்ல வர்றது. அரசு இல்லை என்று மறுத்தால், உங்களுடைய ஊழல் முறைகேடு எதுவும் நடக்கலன்னு மறுத்தால் பகிரங்கமாக ஒரு சவால். உங்களுக்கு குறைந்தது ஒரு யூனிட் மூன்று ரூபாய் அல்லது ஐந்து ரூபாய்க்குள்ளாக ஒரு யூனிட் குறைந்த விலைக்கு அரசு தர தரதுக்கு தயார். நீங்க கூப்பிட்டு ஒப்பந்தம் போட தயாரா? அதே தனியார் நிறுவனம் ஒரு நிறுவனம் ரெடியா இருக்குது, ரெண்டு மூணு நிறுவனம் நிறைய ரெடியாக இருக்குது. நீங்க கூப்பிட்டு அரசு கூட நேரடியாக ஒப்பந்தம் எனக்கு தெரியாது, யூனிட் இத்தனை ஆண்டு காலத்து இத்தனை மாதத்துக்குள்ளாக உங்களுடைய ப்ராஜெக்ட் தொடங்கி ஒரு ஆண்டுகளுக்குள்ளாக ஐநூறு மெகாவாட் ஆயிரம் மெகாவாட் வந்து ஒரு யூனிட் வந்து வெறும் மூன்று ரூபாய்க்கு கொடுங்கன்னாக்க கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. நீங்கள் ஏற்க தயாரா? மாட்டீங்க. ஏன்னா அங்கே உங்களுக்கு கமிஷன் வராது. அரசு தரப்பில் செய்யும்போது கமிஷன் வராது. தனியார்கிட்ட மூணு ரூபா வாங்கும்போது அவன் கமிஷன் கொடுக்க மாட்டான். அதே அந்த தனியார்கிட்ட நீங்கள் எங்கெல்லாம் வந்துடாதீங்க, தனியார்கிட்ட போய் அவங்க கூட டைஅப் பண்ணுங்க, அவரும் தனியார் தான். ஆனால் நீங்கள் மூன்று ரூபாய்க்கு தரணும்ல, அப்படி கொடுத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே இருக்கிறவங்களாம் பாதிக்கப்பட்டுடுவாங்க. பல ஆயிரம் கோடி பல நூறு கோடி கடன் வாங்கி லோன் வாங்கி சொத்தெல்லாம் விற்று ப்ராஜெக்டை ஆரம்பித்து மந்திரிகளுக்கு கப்பம் கட்டி அதிகாரிகளுக்கு கப்பம் கட்டி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் விழுந்துருவாங்க. அதால் பெரிய பிரச்சனை கூட வரும். உங்களை என்ன வேணாலும் பண்ணிடுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி மூன்று ரூபாய்க்கு ஒரு யூனிட்னு கொடுக்குற வேலைக்கு வந்துடாதீங்க. நடந்திருக்கு, உள்ளார நடந்திருக்கு. நீங்கள் இல்லைன்னு சொன்னீங்கன்னாக்கா உங்களுடைய மின் வாரியத்துறையில் இருக்கக்கூடிய விஜிலன்ஸ் வந்து அணுகிட்டு நான் உங்களுக்கான அந்த ப்ராஜெக்டே கொடுக்குறேன். ரெண்டு மூணு நிறுவனங்கள் தயாராக இருந்தது, நடையா நடந்திருக்குது. அதிமுக ஆட்சி காலத்திலிருந்து நடந்துகிட்டு இருக்கு. அவர்கள் புனிதமானவர்கள் நீங்க சொல்லவே வரல. அவர்கள் யோக்கியமற்றவர்களாக இருந்தாங்க. அதனால தான் அந்த இருட்டா இருந்தது. விடியல் வரப்போகுதுன்னு சொல்லி நீங்க சொன்னீங்கல்ல, இதான் வந்த விடியலா? நீங்க எதுக்கெடுத்தாலும் அதிமுக ஆட்சி காலத்துல அதிமுக கொள்ளடிச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க, அங்கேயும் நடந்தது. அது மாற்று அப்படின்னு தான் நாங்கள் வரோம் விடியல்னு சொன்னோம். வந்து விடியலா வந்தது இருண்டு போயிருக்குது. சட்டம் ஒழுங்குல இருந்து மக்களுக்கான இப்படியான விஷயங்கள் எல்லாமே இருண்டு போயிருக்கு. இதை சொன்னாக்கா காழ்ப்புணர்ச்சியில் பேசுறீங்க அப்படின்னு முப்பத்தி ரெண்டு வகையரா வச்சுக்கிட்டு முக்கிய கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அவதூற வாரி இறச்சிக்கிட்டு இருக்கீங்க. இது எந்த விதத்தில் நியாயமானது? இப்போதும் கூட ஒன்று கெட்டு போகலை. ஆயிரம் மெகாவாட் யூனிட் ஒரு ஒரு யூனிட் மூன்று ரூபாய்க்கு தரதுக்கு நிறுவனங்கள் தயாராக இருக்குது. அரசு நீங்க சவாலா அதை ஏற்க தயாரா? உங்ககிட்டயே ஐயாயிரம் மெகாவாட் நீங்க அரசு வந்து திட்டம் போட்டு நடைமுறைப்படுத்தி அறிவிச்சது இருக்குது கிடப்பில், அதை நடைமுறைப்படுத்துங்க முதல்ல. தனியார்கிட்ட இருந்து வாங்க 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 நீங்கள் விலை ஏறிக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு கமிஷன் மட்டும் வீட்டுக்கு வந்துட்டே இருக்கும். மக்கள் தலையில இருக்கிற நாலு முடியும் பிடுங்கிட்டு மொட்டை தலையாக சுற்றுற மாதிரியான நிலைமை. பொருளாதாரத்தில் மக்கள் இன்னும் சீரழிஞ்சு தான் போவாங்க. மின் கட்டணம் வந்து ஏறிக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு மாற்று இல்லை, கொள்ளடிக்கிறது பேருக்கு வந்து மின் திருத்தம். இதுதான் தமிழ்நாடு அரசு செய்யுது. சுருக்கமாக சொல்ல போனால் அது தமிழ்நாடு வாரிய மின் மின் வாரியத்தினுடைய மின் திருத்தம் அப்படின்னு சொல்கிறத விட பகல் கொள்ளை அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம். இதை கத்தியை காட்டி மிரட்டுறீங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு அப்படின்னு தான் சொல்லணும். இது நிறைய மாற்று எளிய முறையில் மின் உற்பத்தி திட்டங்கள் இருக்கிறது. அரசு அதையெல்லாம் புறக்கணிக்கிறது. மனசாட்சியோட செயல்பாடுல மக்களுக்கு விரோதமாக நீங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கும் ஒரு யூனிட் வந்துட்டு மூணு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபான்னு கொடுக்கறதுக்கு ஆட்கள் ரெடியாக இருக்காங்க. நீங்கள் உட்காந்து பேச வேண்டியது மட்டும்தான் பாக்கி. நிரந்தரமாக மக்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நிரந்தரமாக மக்களுக்கு ரெண்டு ரூபாய்க்கு மேலே ஒரு யூனிட் வராது, அது வர்த்தகமாக இருந்தாலும் சரி. ஆனால் நீங்கள் தயாராக இல்லை, மக்களுக்கு நன்மையை செய்ய இந்த அரசு தயாராக இல்லை. வந்த விடியல் இருட்டாக தான் இருக்கிறது. உண்மையிலேயே விடியல் இருந்தால் இப்போ இந்த சொன்ன இந்த விஷயத்தை வச்சுட்டு இந்த மாடல் அரசு, விடியல் அரசு உண்மையிலே நல்லதை செய்யணும்னு நினச்சாங்கன்னா யார் அந்த புதிய நபர் ப்ராஜெக்டை கொண்டு வந்தவர் கொண்டு வாங்க. நேரடியாக அரசு அமைச்சர் உச்ச அதிகாரிகள்கிட்ட உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்துவோம். இந்த திட்டத்தை உடனே கொண்டு வாங்க, குறைந்த விலையில மின் உற்பத்தியை நீங்கள் கொடுங்க அப்படின்னு நீங்கள் செய்யலாம். அதற்கு மனம் இருக்காது, மாற்று வழியும் பிறக்காது. மக்கள் தலையில மிளகா அரைக்கிறது மட்டுமே மிச்சமாக இருக்கும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.